டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி படிப்புகள் வழங்கப்படுவதை மருத்துவம் சாரா மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அப்பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் பார்மசி, பிசியோதெரபி மற்றும் ஆராய்ச்சி மையம், சயின்ஸ் நிறுவனம் ஆகியவற்றின் பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் தலைவர் பேராசிரியர் முனைவர் ஏ கே நடேசன் தலைமை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசுவாமி பார்மசி, பிசியோதெரபி மற்றும் ஹெல்த் சயின்ஸ் ஆகிய படிப்புகளை படித்து முடித்த 222 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழா உரையாற்றி பேசினார்.
என்றால் அது வந்து சாதாரண ஒரு பேப்பராக, ஒரு அட்டை பேப்பராக மாறிவிடும். ஸோ உங்களுக்கு வந்து தனியாக ஒரு 3 மாதங்கள், ஒரு குவார்ட்டர் ஃபார்மசின்ட்டு ஒரு குவார்ட்டர், அது அவங்களுடைய மெயின் அன்றாட இன்றைக்கு என்ன, what is will be need for be ஒரு ஆராய்ச்சிக்கு என்ன வேணுமோ அந்த தலைப்பிற்கு வேண்டிய பண உதவிகளும் செய்யப்படுகிறது. ஆகவே நீங்கள் ஆராய்ச்சியாளராகவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இதுதான் இதோடு முடிந்து விட்டது, இனிமேல் இருக்குதோ இல்லையோ என்ற ஒரு ஐயம் வேண்டாம். அதனால் வந்து நீங்கள் மேலும் மேலும் உயர வேண்டும். மேலும் வந்து நம்ம சொல்ல போனால் வந்து வாய்ப்புகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் தருகிறது. வாய்ப்புகள் தி நோ அவருடைய அந்த கிளினிக்லேயோ ஹாஸ்பிட்டலையோ அவரே பொடி பண்ணி ஏதோ பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. இந்த மருத்துவம் என்பது வந்து கூட்டு முயற்சியாக ஒருத்தருடைய துணையுடன் செய்யப்பட வேண்டியது. அதாவது காம்ப்ரஹென்சிவ் அண்ட் ஹோலிஸ்டிக் அப்ரோச். மேல் படிக்கிறதா?